என்ன ரெசிபி செய்ய போகிறோம், என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு அப்படின்னு பார்க்கலாங்களா?
ஆயில் நான்கு டேபிள் ஸ்பூன் விட்டுக்கலாங்க. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு என்னங்கன்னா ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு வரமிளகாய் போட்டாச்சு. இப்போ நன்றாக பொரிந்ததும் ஆனியன் நான்கு பூண்டு போட்டுக்கிறேங்க. சின்ன வெங்காயம், பூண்டு, ஒரு பச்சை மிளகாய்.
இப்போ பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு அரை டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு அரை டீஸ்பூன். இது ப பொரிந்ததும் மஞ்சள் தூள் ஆஃப் டீஸ்பூன், தக்காளி ஒன்று சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போ. எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஒன்றா கலந்து வரையில் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த சுண்டைக்காயை தண்ணி எல்லாம் எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இப்போ எண்ணெயில் ஃப்ரை ஆனால் நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் ரெண்டு, உருளைக்கிழங்கு ஒன்று, முருங்கைக்காயும் இப்போ போட்டுக்கலாம். முருங்கைக்காய் ஒன்று நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம கொஞ்சம் தண்ணி இந்த காய் முழுகிற அளவுக்கு ஊற்றிக்கலாங்க. இப்போ வந்து ஆஃப் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், உப்பு ஆஃப் டீஸ்பூன் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. எல்லா காயும் கலந்து இருக்கிறனால இதுக்கு பெயர் வந்து கதம்ப அவியல். இப்போ வந்து இது மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்குங்க. இப்போ தண்ணி வந்து நம்ம காய் முழுகிற அளவுக்கு ஊற்றினா தானே வேகும், அதனால் தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். இப்போ அவியல் வெந்துருச்சான்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து சேம்பல் இதா இப்போ பார்க்கலாம். தொட்டு பார்த்தா தெரியும். தண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தால். வெந்துருச்சு, பூ மாதிரி வெந்துருச்சு. சுண்டைக்காயும் வெந்துருச்சு. கதம்ப அவியல் ரெடி. இதுக்கு நம்ம இப்போ தேங்காய் ஊற்ற போகிறோம். ஒரு மூடி தேங்காய். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அவியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒன் மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் சீரகம், நான்கு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருகாப்பில், இதெல்லாம் வந்து நம்மளுக்கு பரபரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. தேங்காய் ரொம்ப நைஸ் ஆக வேண்டியதில்லை, அரைச்சி ஊற்றிக்கலாங்க. இப்போ அதுக்கு மேலே ஒரு டிப்ஸ் இருக்குங்க. தயிர் வேணுனாலும் நான்கு டேபிள் ஸ்பூன் ஊற்றலாங்க. ஆனால் இதில் தயிர் ஊற்றலை, நீங்கள் ஊற்றினாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஊற்றி கலக்கி விட்டு ஆஃப் பண்ணிடணும். தயிர் ஊற்றிய பின்னாடி நம்ம வந்து ஃபிலிம் ஆஃப் பண்ணிடணுங்க. ரொம்ப நேரம் சூடாக கொதிக்கிறதுக்கு விடக்கூடாது, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கதம்ப அவியல் ரெடி ஆயிருச்சு. பர்ஃபெக்டான அவியல் ரெடி. Thank you.